பொறியியல் படிப்பிற்கான ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் தேர்தல் அன்று பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க ஐம்பத்தி கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நீலகிரிக்கு வருகை தந்த ராகுல் காந்தி அவர்களின் ஹெலிகாப்டரில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர் சென்னை அருகே ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டியாக பெங்களூர் அணியும் ஹைதராபாத் அணியும் மோதுகின்றது கோவையில் முத்துமாரியம்மன் சுவாமிக்கு தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு லட்ச ரூபாய் மதிப்பிலான நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர் சென்னையில் இன்று இருபத்திரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் விலியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தேர்தல் பிரச்சாரத்திற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்ற ஹெலிகாப்டரில் சோதனை நடத்தப்பட்டது மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் குடும்பத் குடும்பத்தலைவர்களின் வங்கிக் கணக்கில் இன்று செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதே நேரம் தேர்தல் காரணமாக மேல்முறையீடு செய்த மகளிருக்கு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது எனவும் அவர்களுக்கு அடுத்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நெல்லையில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை எய்ம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்பாட்டிற்கு வருவது உறுதி என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரச்சாரத்தின் போது ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீது மர்ம நபர்கள் கல்விசி தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த தாக்குதலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர் சென்னை நெல்லை விரைவு ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு காவல்துறையினர் சம்மன் அனுப்பியுள்ளனர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டதை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் குடியரசுத் துணைத் தலைவர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர் திமுக வெளியிட்டுள்ள தேர்தல் விளம்பரத்திற்கு அனுமதி மறுத்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் விதிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக மீனவர்களின் வங்கிக் கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது காரைக்காலில் நள்ளிரவில் வீடு வீடாக குக்கர் விநியோகம் செய்ததாக ஏழு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர் பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது அதில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும் என்றும் உத்தராகண்ட் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த வாக்குறுதிகள் அத்தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது விழுப்புரத்தில் தொண்ணூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சுவாமிக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஐயாயிரம் லிட்டர் பாலை கொண்டு பாலாபிஷேகம் நடைபெற்றது தும் திருவள்ளுவர் பண்பாட்டு மையங்கள் நிறுவப்படும் என்று பாஜக தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாளை தமிழகம் வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்